செம்பூத்து காரியில் ஒரு காரி சட்டையில் இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இரண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகான கன்று மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு கண்ணியின் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பை செட்டுடைய மாடுங்க. அற்புதமான பை அமைப்பு கொண்ட மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கன்றையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். மாட்டோட காம்பு அமைப்பு பாருங்கள், சும்மா ஜோராக இருக்குது. நல்லா 4 பழுப்பு கட்டின மாதிரி இருக்குது மாட்டோட காம்பு அமைப்பு. நல்ல பைய கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுவும் 4மே பூக்காம்புகள் தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம். கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது அப்படின்றாங்க. மாடு கறவைக்கு எப்படி நிற்குதுன்றதையும் பாருங்கள். காம்பில் எந்த அளவுக்கு நல்லா பால் வருது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். நல்ல காம்புக்கான ஸ்பேஸும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் குறையில்லாமல் மாடு கறக்கும் அப்படின்றாங்க. இந்த கறவையுமே கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த அழகிய கன்று மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. நீங்கள் ஒரு மாடு எடுக்கலைன்னா பத்தலைன்னா 2 மாடு இருக்குங்க. ஸோ 2 மாடும் சேர்ந்தா போல் எடுத்திங்கன்னா நீங்கள் வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். ஒரே கலர் மாடுகள் தான். நல்ல ஒரு அற்புதமான ஜோடி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்றத வீடியோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. சரி, இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான சினை மாடுங்க. இது வந்து ஜெஸ்ஸியும் காங்கிரேஜும் மிக்ஸான மாடு. நல்ல ஒரு கொம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. இதுவும் நல்ல பை வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாடு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரமான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வெயில் தாங்கும் கரூர் மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல அற்புதமாக பை எடுக்கும். பெரும் பையை எடுத்து தான் மாடு கண்ணு இறங்குன்றாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு 12-13 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல பெருமாடாக இருக்குது. நல்ல எலும்பு பெருத்த மாடாக இருக்குங்க. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் நின்று தாங்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு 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 பெருமாடாகவே அமைஞ்சிருக்குங்க.
காம்பு இடைவெளியும் நல்லா இருக்குது. தேவையான அளவுக்கு காம்பு ஸ்பேஸும் இருக்குது. நல்ல காம்பு வளமும் இருக்குது. இந்த மாட்டுக்குமே பூ காம்புகளை தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்லா பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்பு கொண்ட மாடு தான். ஸோ மடி நல்லா பெருக்க எடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இல்லை விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், நல்ல ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. நல்ல அற்புதமான கலர் கொண்ட மாடு தான். நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடாக வர வேண்டிய மாடுங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 65,000 65,000 கேட்குறாங்க. மொதல் மாடு 65, இரண்டாவது மாடு 65,000 விற்பனை விலை சொல்கிறாங்க. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். ஜோடியாக ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறவை வரும். இந்த 30 லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட் அஸ்னஃபில் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.